மாண்புமிகு கழகத்தின் பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் ஆணைக்கிணங்க போதைப் பொருள் விழிப்புணர்வு பிரச்சாரமாகவும் இந்த விடியா திமுக அரசின் போதைப் பொருளால் மக்கள் பாதிக்கக்கூடிய விழிப்புணர்வையும் எழுச்சி உரையும் ஆற்ற வேண்டும் என்பதற்காக கழகத்தின் மகளிரணி, இளைஞர் இளம்பெண்கள் பாசறை அணி, மாணவர் அணி சார்பாக நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய இந்த சென்னை புறநகர் மாவட்டத்திற்குட்பட்ட இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பேசுவதற்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்த அனைத்து மாவட்ட செயலாளருக்கு நன்றியை சொல்லி, இங்கே இந்த சிறப்பு வாய்ந்த கூட்டத்திற்கு வருகை தந்துள்ள கழகத்தின் கொள்கை பரப்பு செயலாளர் மரியாதைக்குரிய பாராளுமன்ற உறுப்பினர் முன்னாள் மத்திய அமைச்சர் அண்ணன் தம்பிதுரை அவர்களே, இந்த கூட்டத்திற்கு வருகை தந்துள்ள கழகத்தின் மாணவரணி செயலாளர் அவர்களே, இளைஞர் இளம்பெண்கள் பாசறை செயலாளர்களே, மகளிர் அணி நிர்வாகிகளே, இந்த சிறப்பானதொரு கூட்டத்தை ஏற்பாடு செய்த அனைத்து மாவட்ட கழக செயலாளருக்கும், இங்கே எங்கள் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் திமுகவை ஓட ஓட விரட்டக்கூடிய போர் வாள்களாக வந்திருக்கக்கூடிய அனைத்து அணியிலிருந்தும் கழகத்திலிருந்தும் வந்திருக்கக்கூடிய எழுச்சி மிகு தொண்டர்களின் இந்த படை போதுமா, இன்னும் கொஞ்சம் வேணுமா என்று சொல்லக்கூடிய வகையிலே வந்திருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளே, என்னுடைய சிரம் தாழ்ந்த வணக்கத்தை சொல்லி, எனக்கு முன்னால் அண்ணன் ஆதியார் அவர்கள், அதற்கு முன்னால் அணை நிறைய தம்பிகள் மிக எழுச்சியுரை ஆற்றியுள்ளார்கள். நான் வந்த உடனேயே அண்ணன் ஆதியார்கிட்ட கேட்டேன், அண்ணே ஒரு 5 நிமிஷம் கண்டிப்பாக நம்ம பேசணும் அப்படிங்கிறதுக்காக. உடனே அவங்க ரவி அண்ணன்ட்டையும் சொன்னேன். காரணம் என்னென்னா, இன்னும் 10-15 நாட்களில் தேர்தல் அறிவிக்க இருக்கக்கூடிய நிலையிலே இந்த பிரச்சாரத்தையும் இந்த அழிவு பாதையில் தமிழகத்தை கொண்டு செல்லக்கூடிய விடியா திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சியை பற்றியும் மகளிர் அணியும் மாணவர் அணியும் பாசறைகளும் வீடு வீடாக சென்று விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும். ஒரே ஒரு ஆள் நம்ம பொதுச் செயலாளர் மட்டும் உழைச்சா பத்தாது, நம்ம எல்லாரும் உழைத்தால்தான் நம்முடைய தன்மான சிங்கமாக இருக்கக்கூடிய நம்முடைய பொதுச் செயலாளர் இன்றைக்கு எந்த கூட்டணி வந்தாலும் வரவில்லை என்றாலும் 40 தொகுதிகளிலும் ரெட்டலை போட்டியிடும் என்பதை தெரிவித்து, இது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம். இந்த அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் என்றைக்கும் நாங்கள் யாரையும் தேடிச் சென்றதில்லை. எங்களை தேடித்தான் அனைவரும் வருவார்கள். நாங்கள் எப்பொழுதும் புரட்சி தலைவர் கண்ட போர்ப்படை தளபதிகள், புரட்சி தலைவி அம்மா கண்ட போர்ப்படை தளபதிகள், அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கொள்கைக்கு மாறாத சிங்கங்கள் என்று சொல்லக்கூடிய வகையிலே இன்றைக்கு மிக எழுச்சியாக இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகின்றது. நம்முடைய அண்ணன் ஆதிராஜாராம் அவர்கள் சொன்ன அந்த கருத்துக்களை எல்லாம் விட்டு மாறி உங்களுக்கு சில கருத்துக்களையும் தகவல்களையும் சொல்ல இருக்கின்றேன். ஏனென்றால் எனக்கு அடுத்தாற் போல இன்னைக்கு அண்ணன் டிஜே பத்திரிகைக்காரங்களை பார்த்து என்ன ஸ்டாண்ட் எடுக்க போறாரு. நேற்று தான் சொன்னார், ஒரு எச்ச பாட்டிலில் 50 கோடி ஊழல்னு. அது மாதிரி என்ன சொல்ல போறாருன்னு ஆர்வமாக நீங்கள் கேட்க காத்திருக்கின்றீர்கள், நான் உட்பட. இன்னைக்கு இந்த ஜாஃபர் சாதிக் உதயநிதி ஸ்டாலின் பொண்டாட்டி நடத்தின, அவங்கள தனிப்பட்ட முறையில் நம்ம விமர்சனம் பண்ணலை. அவங்க ஒரு குறும்படம் மங்கை, த டிராவல் ஆஃப் உமன் அப்படிங்கிற படத்தை தயாரித்தது யாருன்னா இந்த ஜாஃபர் சாதிக் தான். அயர்லாந்துலேருந்தும் ஆஸ்திரேலியாவிலிருந்தும் இந்தியாவுக்கு போதைப்பொருள் தடுப்பு பிரிவுக்கு தகவல் வருது. அந்த தகவலில் தமிழ்நாடு இப்பொழுது அதிகமாக போதைப் பொருட்களை இங்கே அதற்கு உட்பட்ட மூலப்பொருட்களை கடத்தி இந்தியாவிற்குள் வந்து கொண்டிருக்கின்றது என்ற தந்து காலோச்சி, கோலோச்சி, ராமநாதபுரம், மதுரை, திருப்பவனம் எங்கெல்லாம் விற்கிறான்னா பழைய இரும்பு கடை, சாப்பாட்டு கடை, இங்கே எல்லா இடங்கள்லையும் போதைப் பொருள் ஒரு சின்ன ஒரு துளி அளவு அப்படி வாயில் வச்சா 8 மணி நேரம் இந்த உலகமே மாறி போயிடும். நம்முடைய பொதுச் செயலாளர் இந்த திமுக ஆட்சி வந்ததுலேருந்து சொல்லிகிட்டே இருக்காங்க, போதைப் பொருள் மாணவர்களிடையே கையில் எல்லார் கையிலையும் இருக்குது, எல்லா இளைஞர் பட்டாளங்களும் பாதிக்கப்படுகின்றார்கள், இது போன்ற நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் எடுக்க வேண்டும் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இந்த விடியா திமுக அரசு எந்த நடவடிக்கை எடுக்காம மாணவர்களை தீய வழி பாதையிலே கொண்டு செல்கின்றாங்க. ஆனால் குண்டாஸில் இருக்கிறவன், பல்வேறு வழக்கில் இருக்கிறவன், கள்ள ஓட்டு போட்ட ஒரு ரவுடி பயலை பிடிச்சி போலீஸில் ஒப்படைச்சா அண்ணன் டிஜேயை கைது பண்ணுறாங்க. இதுதான் இந்த விடியா திமுக அரசின் அவலம். இது மாதிரியான எந்த நடவடிக்கைகளும் தமிழகத்திலே வரக்கூடாது என்றால் மீண்டும் அண்ணா திமுக ஆட்சி வர வேண்டும். அதற்கு அடித்தளமாக பாராளுமன்றத்தில் ரெட்டலை கூட்டணி எங்கே நின்றாலும் நம்ம எழுச்சியாக இருக்க வேண்டும். ஏன்னா எனக்கு கொடுத்தது 5 நிமிஷம்தான். அந்த 5 நிமிஷத்துக்குள்ள முடிச்சிடுறேன். விழிப்புணர்வோடு உங்களோடு சேர்ந்து நானும் பணியாற்றுவேன் என்பதை சொல்லி விடைபெறுகிறேன்.
சத்துணவு தந்த சரித்திர நாயகன், வாழ்ந்தவர் கோடி மறைந்தவர் கோடி, மக்களின் மனதில் அன்றும் இன்றும் என்றென்றும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்களுடைய நல்லாசியுடனும், வாழ்நாள் முழுவதும் ஏழை எளிய மக்களுக்காகவே தன்னுடைய வாழ்நாளை அர்ப்பணித்து பல்வேறு திட்டங்களை எல்லாம் தமிழ்நாட்டு மக்களுக்கு கொண்டு வந்து நம்முடைய தமிழ்நாட்டை முன்னேற்ற பாதையில் அழைத்து சென்று மறைந்தாலும் இன்றைக்கும் தமிழர் மக்கள் தமிழனுடைய நெஞ்சங்களிலே இன்றைக்கு நீக்கமர நிறைந்திருக்கின்ற நம்முடைய இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவருடைய நல்லாசியுடனும், நம்முடைய மாண்புமிகு கழக பொதுச் செயலாளர் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடியார் அவருடைய உத்தரவின்படி தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த கழக மகளிர் அணி, இளைஞர் இளம்பெண்கள் பாசறை, கழக மாணவர் அணி மற்றும் பல்வேறு அமைப்புகளை சார்ந்த நம்முடைய அருமை சகோதரர்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டை இன்றைக்கு கபலீகரம் செய்து கொண்டிருக்கின்ற ட்ரக் என்று சொல்லக்கூடிய அந்த போதைப் பொருள் சர்வசாதாரணமாக இங்கே கிடைக்கின்ற ஒரு சூழ்நிலையில் அதை ஒழிக்க தவறிய இந்த விடியா திமுக அரசை கண்டிக்கின்ற வகையில் இன்றைக்கு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் இங்கே நடைபெற்று, இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்து சிறப்பித்திருக்கின்ற தலைமை கழகத்துடைய நிர்வாகிகள், மாவட்டத்துடைய சென்னை மாநகர் மற்றும் புறநகர் மாவட்ட கழகத்துடைய செயலாளர்கள் மற்றும் மாவட்ட கழக நிர்வாகிகள், பகுதி கழகத்துடைய செயலாளர்கள், வட்டக்கழக செயலாளர், வட்டத்துடைய கழக நிர்வாகிகள், மகளிரை சார்ந்த செயல் வீரர்கள், வீராங்கனைகள் மற்றும் கழகத்துடைய அவைத்தலைவர் நம்முடைய அவர்களுக்கு, அதே போன்ற நம்முடைய கழகத்துடைய கொள்கை பரப்பு செயலாளர் அவர்களுக்கும் எங்களுடைய முதற்கண் மகிழ்ச்சி கலந்த வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய தினம் தமிழ்நாடு சட்ட ஒழுங்கிலே ஒரு சீர்கேடு அடைந்தது மட்டுமில்லாமல் மக்களை பொறுத்தவரை இன்றைக்கு பெரும் துன்பத்திற்கு ஆளாகி இருக்கின்ற ஒரு நிலையிலே இன்றைக்கு போதைப் பொருள் இன்றைக்கு உலகத்திலேயே போதைப் பொருள் மையமாக வைத்து அதன் மூலம் உலகத்திற்கே போதைப் பொருள் சப்ளை செய்கின்ற ஒரு மாநிலமாக இன்றைக்கு தமிழ்நாடு விளங்கியது என்பதை நிச்சயமாக இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்கள் இன்றைக்கு உணர்ந்து அந்த வகையில் இன்றைக்கு திராவிட முன்னேற்றக் கழகம் இதற்கு ஒரு துணை போகின்ற ஒரு நிலைதான் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கின்றது. குறிப்பாக ஜாஃபர் சாதிக் அந்த அயலக பிரிவினுடைய நிர்வாகி, இந்த அயலக பிரிவினுடைய நிர்வாகியாக பொறுப்பேற்று ஏறக்குறைய கடந்த ஆண்டுகளில் மட்டுமல்லாமல் இப்பொழுது கைங்குளமாக டெல்லியிலே அவர்கள் பிடிபட்டிருக்கின்ற சூழ்நிலையில் 2500 கோடி ரூபாய்க்கு மேலே பீட்டா மெத்தமைன் என்று சொல்லக்கூடிய அந்த போதைப் பொருள், அது பொதுவாகவே அந்த போதைப் பொருளே ஒரு தடவை வந்து உட்கொண்டாலே போதும், அந்த அளவிற்கு அதுக்கு அடிமையாகி, அது மட்டும் இல்லாமல் மூளை செயல்திறன் பாதித்து மக்கள் பெருமளவு பாதிக்கப்படுகின்ற ஒரு நிலை உருவாகும். எனவே இது கடந்த காலங்களிலே இது நம்முடைய தமிழ்நாட்டை மையமாக வைத்து இப்படிப்பட்ட ஒரு அயோக்கியத்தனம், மக்களுக்கு எதிராக இருக்கின்ற இந்த போதைப் பொருள், இளைஞர் சமுதாயத்தை சீரழிக்கின்ற போதைப் பொருள், மாணவர்களை சீரழிக்கின்ற இந்த போதைப் பொருளை ஒழிப்பதற்கு எந்தவித நடவடிக்கை எடுக்காத இந்த பொம்மை அரசு, பொம்மை முதலமைச்சர், ரிமோட் முதலமைச்சர் அதையெல்லாம் கண்டு கொள்ளாமல் இன்றைக்கு ஒரு அந்த ட்ரக் மாஃபியா, அதாவது திமுக என்றாலே டிஎம்கே என்று சொன்னாலே ட்ரக் மாஃபியா கழகம் என்று சொல்வார்கள். அந்த ட்ரக் மாஃபியா கழகம் இன்றைக்கு அவர்களோடு கைகோத்து கொண்டு இன்றைக்கு பல்வேறு வகையில் இன்றைக்கு சமுதாயத்தை சீரழிக்கிற செயல்கள் என்று சொன்னால், இதுவரையிலே வந்து அவர்களை வந்து ஜாபர் சாதிக்கை பிடிப்பதற்கு, கைது செய்வதற்கு எந்தவித ஒரு நடவடிக்கையும் எடுக்காமல் இன்றைக்கு வேடிக்கை பார்க்கின்ற ஒரு கையாலாகாத ஒரு பொம்மை அரசாங்கம் இன்றைக்கு தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கு என்பதுதான் ஒரு நிதர்சனமான உண்மை. எனவே தமிழ்நாட்டை பொறுத்தவரை நம்முடைய கழக பொதுச் செயலாளர் சொன்னது போல தமிழ்நாட்டை இனி ஆண்டவனால் கூட காப்பாற்ற முடியாது என்கின்ற வகையில்தான் இன்றைக்கு தமிழ்நாடு இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கின்றது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை வந்து இளைஞர்களை சீரழிக்கின்ற, மாணவ மாணவிகளை சீரழிக்கின்ற இந்த போதைப் பொருளை முழுமையான அளவிற்கு கட்டுப்படுத்திய தவறிய இந்த திமுக விடியாத அரசாங்கத்தை பொறுத்தவரை வீட்டுக்கு அனுப்பி ஒரு போதையில்லாத மாநிலம், சட்ட ஒழுங்குகளை வந்து ஒரு செம்மைப்படுத்தி மக்கள் வாழக்கூடிய அளவுக்கு ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தி, ஒரு அமைதியான சூழ்நிலை ஏற்படுத்தி, கட்ட பஞ்சாயத்து இல்லாமல், அடாவடித்தனம் இல்லாமல், அராஜகம் இல்லாமல், அநியாயம் இல்லாமல் ஒரு ஆட்சி இருக்க வேண்டும் என்று சொன்னால் அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி நம்முடைய அருமை அண்ணன் கழகத்துடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி தலைமையில் மலர வேண்டும். அதற்கு அச்சாரமாகத்தான் வருகின்ற பாராளுமன்ற தேர்தலிலே 40 நமது நாடு நமது என்கின்ற வகையிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணி ஒரு மகத்தான வெற்றி பெற்று இந்த விடியாத அரசுக்கு ஒரு பாடம் கற்பிக்கும் என்று சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
2 கோடி தொண்டர்களுடைய தலைவருமாகிய எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய ஆலோசனைக்கேற்ப தமிழகம் முழுவதும் இன்று போதைப் பொருள் தமிழ்நாட்டில் இந்த ஆட்சியில் இருக்கின்றது, அதை கண்டித்து ஆர்ப்பாட்டம் செய்ய வேண்டும் என்று ஆணை பிறப்பித்திருக்கின்றார்கள். அதன் அடிப்படையில் சென்னை மாநகரில் மாபெரும் மாநாடு போல இந்த மக்கள் கூடி போதைப் பொருளை நாட்டிலே நரவிட்டு தமிழகத்திலே நடமாடம் செய்து கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழக விடிய அரசை அகற்ற வேண்டும் என்பதற்காக மக்கள் நலனுக்காக இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறுவதற்கு இந்த கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்துள்ள கழகத்தினுடைய சென்னை மாநகரினுடைய அனைத்து மாவட்ட செயலாளர் அவர்களுக்கும் கழகத்தினுடைய தலைமை செயலாளர்களுக்கும் நம் கழகத்தினுடைய அவைத்தலைவர் அவர்களுக்கும் இங்கே ஏராளமாக கூடியிருக்கின்ற கழக தொண்டர்களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். 1952ஆம் ஆண்டு தமிழகத்திலே ராஜாஜி முதலமைச்சராக இருந்தார். அப்பொழுது மதுவிலக்கு என்ற இதை செயல்படுத்தப்பட்டது. தமிழகம் போதையிலே விழுந்து விடக்கூடாது, மக்களுடைய உடலை பாதிக்கக்கூடாது, ஒவ்வொரு ஏழை குடும்பம் நன்றாக வாழ வேண்டும் என்பதற்காக அந்த ராஜாஜி அவர்கள் மதுவிலக்கு திட்டத்தை கொண்டு வந்தார். காமராஜன் செயல்படுத்தினார், நம்முடைய பேர் அண்ணா அவர்களும் செயல்படுத்தினார்கள். ஆனால் சாராயத்தை மீண்டும் இந்த நாட்டுக்கு கொண்டு வந்தது யாரு? கருணாநிதி தான். ஆட்சிக்கு வந்த பிறகு சாராயத்தை மீண்டும் மதுவிலக்கை நீக்கி அந்த சாராயத்தை கொண்டு வந்தது திராவிட முன்னேற்ற கழகம் கருணாநிதி ஆகும். அவருடைய இளவல் இப்பொழுது ஸ்டாலின் இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்றார். அவர் வந்த பிறகு அப்பன் சாராயத்தை விட்டா மகன் வந்து போதைப் பொருளை விட்டு விட்டுருக்கான். அதான் நிலைமை இன்று. போதைப் பொருள் என்று தமிழகம் முழுவதும் எங்குமா இருந்து மட்டுமல்ல, தமிழகத்திலிருந்து இந்தியா முழுவதற்கும் சென்று கொண்டிருப்பது, அதற்காக துணை நின்று அதை செயல்படுத்திய திராவிட முன்னேற்ற கழகம் சார்ந்தவர்கள் என்பதை இப்பொழுது ஜாஃபர் ஷெரீப் அவர்களை, சாதிக் அவர்களை கைது செய்ய இல்லாமல் காலம் தாழ்த்திக் கொண்டிருக்கின்றார்கள். திமுக என்றால் போதைதான். அந்த போதை தான் இப்பொழுது இருந்து கொண்டிருக்கிறது. மக்களை சீரழிக்கின்ற ஒரு அரசாக இருந்து கொண்டிருக்கிறது. சொன்னார்கள் எதிர்காலம் அழிவடைகிறது என்று. இந்த காலமே நம்முடைய நண்பர்கள் பேசும்பொழுது போதைப் பொருள் காரணம் இது எதிர்காலம் அழியும் என்று சொன்னார்கள். எதிர்காலம் மட்டுமல்ல, இன்றைய காலமே பார்த்தென்றால் எல்லோரும் அழிந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த அழிவிலிருந்து மீட்க வேண்டும் என்றால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்று தமிழகம் முழுவதும் ஒரு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை திமுக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டத்தை நடத்த சொல்லியிருக்கின்றார்கள். ஆகவே அவர்கள் வழியிலே நின்று புரட்சி தலைவி அம்மா அவர்கள் என்ன கனவு கண்டார்களோ, அம்மா அவர்கள் ஆட்சி இருக்கும் என்று சொன்னார்கள் தேர்தல் அறிக்கையிலே. ஆட்சிக்கு வந்தால், அனைத்து இந்திய அண்ணா ஆட்சிக்கு வந்தால் படிப்படியாக சாராயத்தை ஒழிப்பேன் என்று சொன்னார்கள். அதே தான் எடப்பாடி பழனிசாமி அவருடைய ஆட்சி காலத்திலே பல சாராய கடை மூடினார்கள். ஆனால் திமுக அரசோ சந்து பொந்தெல்லாம் சாராய கடை வைத்து கிடக்கிறது. சந்து பொந்தே மட்டுமல்ல, அதுக்காக ஒரு அமைச்சர் இருந்தார். அவன் எங்கள் கரூர்லேருந்து பிறந்த வந்து அவன் எங்களுக்கு பாவம் செஞ்ச ஒரு நேரம் அந்த கரூர்லேருந்து ஒரு ஆள் வந்து ஜெயிலில் போய் உட்காந்துக்கிட்டோம், மந்திரியாக உட்காந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்படிப்பட்ட ஒரு மோசமான பேர்வழியை ஆட்சியில் அமைத்து மீண்டும் எங்கு போனாலும் கள்ளச்சாராயத்தை விற்பனை செய்வது மட்டுமல்லாமல் போதைப் பொருள்களையும் இப்பொழுது தமிழ்நாட்டில் உலாவல் கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழக அரசானது விடிய அரசு தந்தை எப்படி சாராயத்தை கொண்டு வந்தாரோ, போதைப் பொருட்களை நாட்டிலே நடமாடிவிட்டு தமிழகத்தில் இருக்கின்ற ஸ்டாலின் அரசை, இந்த திமுக அரசை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்று இந்த கண்டனத்திற்கு முன்பாக எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய அறிவுரைக்கேற்ப நாங்கள் எல்லாம் பாடுபட்டு வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் 40 நமது என்ற புரட்சி தலைமையாக கனவு கண்டார்களே, அந்த 40 நாடாளுமன்ற தொகுதியையும் நாம் பாண்டிச்சேரி உட்பட அத்தனை வெற்றி பெறுவது உறுதி என்று கூறி இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் அதற்கு முன்னோடியாக அமையட்டும். இன்று மாநாடு போல சென்னையிலே கூடியிருக்கின்ற இந்த கூட்டமானது இந்த சென்னை மாநகரை சேர்ந்த கழக நிர்வாகிகளுக்கு, மாவட்ட நிர்வாகிகளுக்கு குறிப்பாக அவர்களுக்கெல்லாம் என் நன்றியை கூறி இப்பொழுது கண்டன ஆர்ப்பாட்ட குரலை பொழுது எல்லோரும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.